வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகுள்ளதாம். விஜய் இல்லைனா எங்களுக்கெல்லாம் சீட்டே வேண்டாமா, போட்டியிடவும் முடியாதா, அதிமுக தலைவர்கள் எல்லாம் போர்க்கொடியாம். வாங்க வீடியோவை முடியாக்கின்றாம். அதாவது தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் அதாவது கூட்டணி அமைக்கப்படாவிட்டாலும் பல அதிமுகவின் தலைவர்கள் எல்லாம் போட்டியிட தங்குவதாக தகவல் தெரிகிறதா. ஏனென்றால் பெரிய கூட்டணி எல்லாம் இல்லாமல் நாங்கள் போட்டியிட ரெடியாக இல்லை என்று பலர் எடப்பாடிக்கு தகவல் அனுப்பப்படுவதாக செய்திகளும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. அதாவது கட்சியின் உள்வட்டாரங்கள் தெரிவிக்கும் தகவலின்படிதான் தமிழக வெற்றி கழகமானது போன்ற ஒரு முக்கிய அதாவது கூட்டாளி இல்லாமல் அதிமுக கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் மிகவும் குறைவாகத்தான் இருக்கும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் என்று மாவட்ட அளவிலான மற்றும் உள்ளூர் தலைவர்களெல்லாம் பலரை தங்களுடைய கருத்துக்களை அதிமுக தலைமையகத்தில் செய்திகளை தெரிவிக்கின்றார்களாம். விஜயின் அரசியல் வந்திருப்பது மாநில அரசியல் களத்தையே மாற்றிவிட்டதாக இருந்த தலைவர்களெல்லாம் உணர்கிறார்களாம். குறிப்பாக சொல்லப்போனால் இளைஞர் மற்றும் நகர்ப்புற வாக்காளர் மத்தியில் அவரது செல்வாக்கு என்பது பல தொகுதியில் கண்டிப்பாக ஒரு பெரிய தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தும் நிலையில் தான் பார்க்கப்படுகிறதாம். தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைக்காத பட்சத்தில் தான் அதிமுக பல முக்கிய தொகுதியில் கண்டிப்பாக அவரது வாக்கு சதவீதம் என்பது கண்டிப்பாக இழக்க நேரிடும். திமுக கூட்டணியை அதிமுக கூட்டணியை எதிர்த்து போட்டியிடுவது என்பது கடினம் என்றும் அஞ்சப்படுகிறதா. இதற்கு தாவேதான் முழுமையான காரணம் என்றும் பேசப்படுகிறதா. அதாவது வெற்றி வாய்ப்பு குறைவாக இருக்கும் பொழுதே தேர்தல் பிரச்சாரங்களுக்கும் பொது அதாவது பெரும் தொகையை செலவிடுவதிலும் சில உள்ளூர் நிர்வாகிகள் கவலையை தெரிவித்திருக்கிறார். வெற்றிக்கு தெளிவான பாதை என்பது இல்லாத போது நேரத்தையும் பணத்தையும் முதலீடு செய்வது என்பது வீண் என்று அவர்கள் கூறுகிறார்களாம். விஜயின் வருகையால் கண்டிப்பாக இந்த தாக்கத்தை எல்லாம் அதிமுக கண்டிப்பாக தாக்கு பிடிக்குமா என்ற நிலையில் தான் பார்க்கப்படுகிறதா. அதாவது தோல்விகள், அதாவது தேர்தலில் தோல்வியடைந்தது உள்ளூர் செல்வாக்கையும் அரசியல் பிம்பத்தையும் தான் பலவீனப்படுத்தும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். ஏனென்றால் விஜய் வாக்கு என்பதை பிரிப்பதால் சில அதிமுக தலைகள் எல்லாம் மூன்றாம் இடத்துக்கு கூட செல்ல நேரிடும். அதிமுகவின் கூட்டணி திட்டங்கள் குறித்து ஒரு தெளிவில்லாத நிலையில்தான் இந்த உணர்வு அதிகரித்து வருவதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கிறதா. இந்த நிலையில்தான் எடப்பாடி கே பழனிசாமி உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் எல்லாம் தேர்தல் உத்தியை இறுதி செய்வதற்கு முன் தமிழக வெற்றி கழகத்துடன் மீண்டும் தனது பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று பல அடிமட்ட தொண்டர்களெல்லாம் இப்போதே நம்புகிறார்களாம். இந்த கூட்டணி அமைந்தால் மட்டுமே தமிழகத்தில் கண்டிப்பாக அதிமுக பாஜக பிளஸ் தவெக என்பது கூட்டணி என்பது தமிழகத்தில் கண்டிப்பாக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் நிலையில்தான் மக்களிடமும் தொண்டர்களிடமே ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளெல்லாம் இருந்து வருகிறதா. அதிமுக, தமிழக வெற்றி கழகம் மற்றும் பிற கட்சிகளிடையான அரசியல் சமன்பாடு என்பது தமிழ்நாட்டின் எதிரான எதிர்க்கட்சி அரசியலை தீர்மானிக்கும். இதனால்தான் விஜயின் முடிவு என்னவென்றால் தமிழக வெற்றி கழகம் 2026 சட்டசபை தேர்தலை தனியாகத்தான் எதிர்கொள்ளும், தனியாக கூட்டணி அமைத்து சந்திக்க முடிவு செய்துள்ளதாம். இந்த முடிவு தேர்தல் நேரத்தில் கண்டிப்பாக மாறலாம். தேர்தலுக்கு இன்னும் 6 மாதம் இருக்கும் நிலையில் அதற்கான மாற்றங்கள் எல்லாம் கண்டிப்பாக நிலக்கூடியதாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் விஜயின் பொதுக்குழு தீர்மானங்கள் என்ன சொல்வதென்றால் விஜயின் கட்சி மற்றும் அவர்களுடைய தொண்டர்கள் எல்லாம் விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் என்று கூறி வந்த நிலையில்தான் இந்த செய்திகள் கண்டிப்பாக அதிமுக பாஜகவுடன் கண்டிப்பாக தவெக கூட்டணி அமைக்காது என்ற நிலையில் தான் பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.